நமக்கு நல்ல கோவமான ஒரு ஜல்லிக்கட்டு காளை, அதாவது நல்ல ரோசமாக இருக்கக்கூடிய மாடு அப்படின்னாலே ஒரு தனி விருப்பம் வந்து எப்போதுமே இருக்கும். நம்ம வீட்டில் 15 மாடுகள் இருந்தாலும் அதில் வந்து இந்த இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த காளையோட ரோசம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். நம்ம வீட்டுக்கு வந்து 2 மாதம் 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, மாடு வந்து ஒரு கயிற்றுக்கு என்னால் பழக்கவே முடியலை, 2 கயிற்றுல தான் மாடு நிற்கிது அப்படின்ற மாதிரி. இன்னுமே அந்த மாடு 2 கயிற்றுல தான் நிற்கிது. ஒரு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. 2 கயிற்றுல தான் அந்த மாட்டை வந்து பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு கயிற்றுல போட்டு பிடிச்சோம்னா கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்குது. திடீர்னு ஆக்ரோஷ குணம் ரொம்ப வேகம் வந்து கோவம் வந்துடுது, டக்குன்னு நம்மளை போட்டு பாஞ்சிருது. அதுக்கான ரீசன் வந்து நிறைய நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பேன். ஏற்கனவே வளர்த்தது வந்து ஒரு பாட்டி தான் வளர்த்தாங்க. அவங்கக்கிட்டேருந்து நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது அது மனசு விட்ட மாதிரி ஆயிடுச்சு, யாரை பார்த்தாலும் பாய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஒரு வழியாக இந்த மாடை வந்து நம்ம ஒரு வெளிவிரட்டில் கொண்டு போய் வந்து அவிழ்த்தாச்சு. சூப்பர் ரிசல்ட்டு கொடுத்துச்சு மாடு. அதோடய வீடியோ கூட நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து போட்டிருந்தேன். அது நீங்கள் நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, லைக்கு கூட பண்ணியிருந்தீங்க. ஒருவேளை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த குரூப்பில் நான் மறுபடியும் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். என்ன ரிசல்ட் அப்படின்னா, நம்ம ஓட்டிகிட்டு போகும்போதெல்லாம் சூப்பராக பண்ணுச்சு மாடு. நல்லா சீன் போட்டு நம்ம ஒரு மாடு வாடிக்கையோ வெளிவரட்டுக்கோ ஓட்டிகிட்டு போகிறங்கும் பொழுது அந்த ரோட்டில் போகும்பொழுது அப்படி ஆளுங்களை அதட்டி அப்படி போகிற வழியில் நல்லா தலையை தூக்கி சீன் போட்டு போகுது அப்படின்னா அது வந்து எல்லாருமே அந்த மாதிரி தான் விரும்புவோம். மாடு போகிறது ரொம்ப அமைதியாக போகுதுங்கிறத தாண்டி நல்லா சீன் போட்டு தலையாட்டி போகுது, நல்லா ஏறி பாஞ்சு பாஞ்சு போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத வந்து நம்ம ரொம்ப விரும்புவோம். அந்த மாதிரி தான் அந்த மாடு வந்து போச்சு. நடையிலே வந்து மாடு மிரட்டிருச்சுன்னு சொல்லலாம். நல்லா தலையை தூக்கி நல்லா நடந்து போச்சு. 2 சைடும் அடித்து நல்லா போயிட்டு இருந்துச்சு மாடு. அதே மாதிரி மாடை கயிறு மூக்கு கயிறு வாங்கினதுக்கு அப்புறமே நல்ல ரிசல்ட்டு, நல்லா பாஞ்சிச்சு மாடு. நல்லா 2 சைடும் அடிச்சுட்டு கட்டை டாடா ஏசிக்குள்ளே நல்லா ரொம்ப நேரம் பாஞ்சிச்சு. நல்லா டாடா ஏசிக்குள்ளே பாஞ்சிச்சு. பாஞ்சிட்டு வெளியில் இறங்கினோடனே 2 சைடும் தலை வச்சு நல்லா ஸ்பீடாக வெளியேறி மாடு வந்து கொஞ்சம் தூரம் போய் அங்கிட்டால போய் நின்றுக்குச்சு மாடு. நல்லா விளையாட்டு குணம் வந்து நல்லாவே இருந்துச்சு மாடு. நல்லா ரவுண்டு போட்டுச்சு. நம்ம அப்படியே கவுரை போட்டு மாட்டை வந்து பிடிச்சிட்டு வந்துட்டோம். பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறமே அதே ரோசத்தோடு தான் மாடு வந்து இருந்துச்சு. ரொம்ப கேரக்டர் வந்து மாறவே இல்லை, அதே குணத்தில் தான் இருந்துச்சு. ஒரு வழியாக அந்த மாடை அவிழ்த்தாச்சு அப்படிங்கிற சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த மாடை பற்றி இதுக்கு அடுத்து ஏதாவது வாடிகள் அவிழ்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.